Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இந்த 2025 அப்படிங்கிறது புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். இந்த 2024 விட 2025 நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி சிறப்பா இருக்குமா, நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாகுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். இந்த 2025 புத்தாண்டு வாழ்த்துக்களை நம்ம சொல்லிடுவோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கூடிய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ அடியனின் பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த கிரக பெயர்ச்சி இந்த வருஷம் 2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான கிரகங்கள், ராஜ கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆகுது. அதாவது 4/2/2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஆனா 14/5/2025 குரு பெயர்ச்சி ஆகிறார். அவர் குரு பெயர்ச்சியாகி 18/10/2025 அதிசார பெயர்ச்சியா கடகத்துக்கு பெயர்ச்சியாகி போறாரு. ஆனா குரு பகவான் 11/11/2025 வக்ரம் ஆயிடுறாரு திருப்பி. அடுத்து வந்து இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 29/3/2025 அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 18/5/2025 ராகு கேது, ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த ராசிகளுடைய பலன் எல்லாமே கலப்பு பலனா இந்த 12 ராசிக்கு என்ன பலனை கொடுக்கும், இந்த விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான். உங்களுடைய இந்த 2024 வாழ்ந்த வாழ்க்கை என்பதை விட 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆர்வமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த 2025 நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை விட சிறப்பாகுமா, இல்லை எதுவும் பாதிப்பு வருமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த 2025 அப்படிங்கிறது கண்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு விடிவு காலம் பிறக்கும். எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, குரு பகவான், சனி பகவான், இந்த 4 கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகுது.
இந்த 4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை நம்ம கையில எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தினுடைய பலனை நம்ம சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 4 கிரகங்களை மையமா வச்சுதான் ஒரு ஜாதகமே எடுக்க முடியும். இது வரைக்கும் அதிகப்படியான ஒரு ஜாதகம் நம்ம கொடுத்த நபர்கள்ல இந்த மிதுன ராசி அன்பர்கள் அதிகம். ஜாதகம் எழுதுறதுக்கா இருக்கட்டும், நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எழுதுறோம். திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதி கணிச்சு நம்ம கொடுக்குறோம். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய விதி ஜாதகம் என்பது ரொம்ப சிறப்பா இருக்கா இல்லையா, இதுதானே ஒரு விஷயம். நீங்க உங்களுடைய பிறப்பு என்பது, ஜனனம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஏழ்மையாகவும் பிறக்கலாம், கோடீஸ்வரனாகவும் பிறக்கலாம். ஆனால் பிறப்பு என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிநாதன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதாவது வளர்பிறை, அதாவது வளர்பிறை சந்திரனோ சுக்கிரனோ குருவோ இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கும் இந்த கிரகங்களுடைய பார்வையில படுறதோ இல்ல கிரகங்களோடு சுப கிரகங்களோடு இணைவு பெறுறதோ உங்கள் அந்த மாதிரி இன்னைக்கு நடப்ப சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி தான். இந்த தசாபுத்தி நல்ல தசாபுத்தியா நடந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல உழைப்பு, நல்ல ஒரு திறமை, இப்படியெல்லாம் செயல்பட்டு கண்டிப்பாக முன்னேற்றத்தை சந்திச்சு. அதிகப்படியான இந்த புதன் உள்ளவங்க பாருங்க, புதனுடைய இது நல்ல பேச்சு திறமை இருக்கும், செயல் திறமை அதிகமாக இருக்கும், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. அங்கேயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொலை தொடர்புகள், இந்த ஃபோன் மூலியமா வருமானங்கள் பண்றது, இந்த மாதிரியெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிக நபர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள் அதிகம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு இன்னைக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா? 100க்கு 80% அவர்களுடைய கர்ம வினைக்கு உட்பட்டு தான் நடந்தே தீரும். ஆனா 20% வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைச்சு தரும். அப்ப எப்படி இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா 60% பேரு நல்ல விஷயத்தையே அனுபவிக்கிறாங்க அப்படின்னா 40% பேர் நாளும் கஷ்டப்பட்டுத்தான் தீர்றாங்க. எல்லாருக்கும் நல்ல விஷயமா இருக்காது. நம்ம சொல்லக்கூடிய பலன் இந்த 12 ராசிக்கும் பொது பலன் மட்டுமே. அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2025ல இந்த உங்களுடைய ராசிக்கு 6க்கும் 11க்கும் உள்ள அதிபதி, 6ஆம் இடமான விருச்சக ராசிக்கும் 11ஆம் இடமான மேச ராசிக்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான் 2ஆம் இடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானத்துல வந்து நீசம் பெற்று இருந்தாரு. இன்னைக்கு நீசம் பெற்று வக்ரம் ஆயிட்டார். அப்ப எப்படி இருக்கும்? இது பிளஸ் பாயிண்ட். நீசம் பெற்ற கிரகம் வக்ரம் ஆகுது அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லக்கூடிய ஒரு காலமா மாறிடும்.
அப்ப இந்த புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி என்ன பண்ணுவாரு? இந்த 12 ராசிகள்ல இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய அமைப்பு, இந்த 9 கிரகங்களும் நமக்கு என்ன சாதகம் பண்ணும், இதுதானே நினைப்பு இருக்கும். இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 7ஆம் இடமான தனுசு ராசி, உங்களுடைய 10ஆம் இடமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி, உங்களுடைய விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல ரிஷபராசியில வந்து உங்களுடைய மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த வருஷத்துல பெயர்ச்சியாகி உங்களுடைய 5ஆம் இடம், உங்களுடைய 7ஆம் இடம், 9ஆம் இடம், இது ரொம்ப சிறப்பு. அவருடைய பார்வை என்பதே 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. அதே இது வந்து உங்களுடைய ராசியில ஜென்ம குருவா வர்றாரு. ஜென்ம குருவா வந்து உங்களுடைய 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 5ஆம் இடத்தை பார்க்கறதுல என்ன பலன் கிடைக்கும்? 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வத்துடைய ஸ்தானம். அப்ப இது நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். இந்த பூர்வ புண்ணியம்ங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பா வழியில கிடைக்கக்கூடிய பாட்டன் தெரிய சொத்து சம்பந்தமான விஷயங்கள், அதாவது இந்த பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கிறது. அதாவது ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா லவ் மேரேஜ் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே அந்த 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு இருக்கும். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு இந்த உங்களுடைய 5ஆம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடான துலாம் ராசி. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், சுபக்கிரகம், முற்றிலும் சுபக்கிரகம். அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களை பார்வை வந்து அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வையினால் பலனை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த சனி பகவான், குரு பகவான் வந்து உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கறாரு, 7ஆம் இடமான தனுசு ராசியும் பார்க்கறாரு. தனுசு ராசி 7ஆம் இடத்தினால வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த 2024 நடக்கல, இது வரைக்கும் எனக்கு நடக்கல அப்படின்னா 2025 அடிச்சு சொல்லலாம், கண்டிப்பா திருமணம் ஆயிரும். முயற்சி கைவிட்டுறாதீங்க, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். வாழ்க்கை துணை அமைவதற்கு கண்டிப்பா வந்து அவரவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்குறது, என்ன பரிகாரம் இருக்கு, என்ன தோஷங்கள் இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் கண்டு தெரிஞ்சு அது மூலியமா ஒரு கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உருவாயிரும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஒரு ஜாதகத்துல 9ஆம் இடம் அப்படிங்கிறது வலுக்குது, நல்லா இருக்கு அப்படின்னா சிறப்பான விஷயம். உழைப்பு அப்படிங்கிறது அவர்கிட்ட அதிகமே இல்லாம ஆனா வருமானம் வந்துகிட்டே இருக்கும் ஏதோ ஒரு வகையில. அப்ப அப்பா வழி சொத்துக்கள், அப்பாவோடு ரொம்ப நெருங்கின ஒரு உறவுகளா இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மாறும் அந்த குருவினுடைய பார்வையினால. இந்த குரு, அதாவது இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, எத்தனை கிரகங்கள் நம்மளை பார்த்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றமே ஏற்பட மாட்டேங்குது, என் வாழ்க்கையில நான் வந்து பின்தங்கியே போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை நீங்க கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வழியை வகுக்கும், முன்னேற்றத்தையும் வகுக்கும். அது என்ன அப்படிங்கிறத நீங்க இப்போ நம்ம கமாண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கிறதுனால ஃபோன் பண்ணியே நீங்க பேசலாம் நம்மள்ட்ட தாராளமா. அதுக்கான வழியை நம்ம சொல்லிடுவோம். இதுல முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புதனுடைய இந்த ராசியான மிதுன ராசியில அது காற்று ராசி. இந்த காற்றுல அலைவரிசைகள்லாம் இருக்குது அப்படின்னா அதுல வேலை செய்யறதோ, அதுல அதிகப்படியான பேச்சு சம்பந்தமா பாட்டு பாடுறவங்க, நல்ல டோன் குரல் வளம் அமையிறது, இந்த மாதிரி எல்லாமே. பொதுவா உங்களுடைய தன்மையே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வளைஞ்சு கொடுத்து போயிருவீங்க. யார்கிட்டையும் இதை நம்ம பகைச்சுக்கணுங்கிற எண்ணமும் இருக்காது, உறவு வச்சுக்கணுங்கிற எண்ணமும் இருக்காது. அதாவது ஏத்தாருக்கு ஏத்தபடி எந்த கிரகத்தோடு இணைவு பெறக்கூடிய கிரகம் புதனா மாறிக்கோ அது அதாவே மாறிக்கும். அப்படிப்பட்ட புதன் தான் உங்களுடைய ராசிநாதன். முதல் நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசீரிச நட்சத்திரம், 2 பாதங்கள். மிருகசீரிசம் என்பது செவ்வாய் உடைய நட்சத்திரம். 2ஆம் இடத்துல அவர் நல்ல நிலைமையில இருக்காரு, நீசம் பெற்று வக்ரம் பெற்று இருக்காரு. அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். வக்ரம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் நீசம் பெற்று இருக்கக்கூடியது வக்ரம் பெறதுனா அது பிளஸ் பாயிண்ட், அதுல எந்த குறைபாடும் இல்லை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த மிருகசீரிச நட்சத்திரங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைச்சே தீரும். திருமணம் ஆகாத நபர்கள் கண்டிப்பா பண்ணுவீங்க. மறுமணம் ஆகாத நபர்களுக்கு கண்டிப்பா மறுமணம் ஆகும். குழந்தை பேர் உண்டாகும். மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா கரு உருவாகும். இந்த மாதிரி ஒரு செயல்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் இந்த மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு. திருவாதிரை நட்சத்திரம் அடுத்து. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பேச்சு, வார்த்தை, செயல், பிஸ்னஸ், வெளியூர், வெளிப்பயணங்கள், வெளிநாடு போறது, இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப சிறப்பானவர்கள். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ஒரு பேச்சு வார்த்தை ரொம்ப கனிவான பேச்சுவார்த்தைகளாக அமையும். அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாகவும் அமையும். ஏன்னா ராகுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டம்னு அர்த்தம். உங்க இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு பகவான் நல்ல நிலைமையில இருக்காரு அப்படின்னா அதுவே ரொம்ப சிறப்பு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய பார்வை என்பதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இந்த கிரகங்கள் எல்லாமே நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள். சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா 2.5 வருஷம், குரு பகவான் ஒரு வருஷம், ராகு கேது 1.5 வருஷம். இது எல்லாம் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2025 விடிவாரம் பிறந்தே தான் ஆகணும், வேற வழியே இல்லை. அப்படி ஒரு மாற்றங்கள் உருவாகியே தீரும். அடுத்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் குருவுடைய நட்சத்திரக்காரர்கள், அமைதி குணமா இருப்பாங்க. அராஜகமான பேச்சு, இந்த மாதிரி அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்துறது, ஒரு புண்பட மாதிரி பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்காது. அவங்களுடைய செயல்பாடு எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அமைதி குணம் கொண்டவர்கள். அமைதியாக இருந்து ஒரு விஷயத்தை சாதனை கண்டிப்பா செய்வாங்க. அப்படிப்பட்ட இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்குமே இந்த ஒரு 2024 வாழ்ந்த வாழ்க்கையை விட 2025 அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான வாழ்க்கையாக தான் அமையும் தவிர அதுல எந்த குறைபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க, இன்னைக்கு தசாபுத்தி என்னன்னு பாருங்க, இந்த கோச்சாரங்கள்லாம் என்னன்னு பாருங்க. பார்த்து கலப்பு பண்ணலாம் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.